ஹாய், இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குற வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து போகிற வர மக்களை வந்து அதிகமாக கடிக்கிற வீடியோஸ் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நாய் கடிச்சது அப்படின்னா எந்த மாதிரியான ஃபுட்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கால காலமாக நம்ம வீட்டில் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாய் கடிச்சது அப்படின்னா நான்வெஜ் ஃபுட்ஸே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக சிக்கனே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்போ வரைக்கும் ஒரு ரிசர்ச் பேப்பர்ல கூட இந்த மாதிரி ஃபுட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், இந்த ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி எந்த ரிசர்ச் பேப்பரும் இப்போ வரைக்கும் சொல்லல. ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து நாய் கடிச்சது அப்படின்னா ப்ராப்பராக அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ நாய் கடிச்சது அப்படின்னா நமக்கு ரேபிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இன்ஜெக்ஷன் வந்து ஒரு கோர்ஸ் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதை தாண்டி ஃபுட்ல நம்ம பெருசாக வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. If in case உங்களுக்கு வந்து ஃபுட்ல சில ஃபுட்ஸ் வந்து அலர்ஜிஸ் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த ஃபுட்ஸ் கண்டிப்பா அந்த டைம்ல அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதை தாண்டி நீங்க எல்லா ஃபுட்ஸும் எடுத்துக்கலாம். பட் ஹெல்த்தியா பேலன்ஸ்டா எடுத்துக்கிறது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ இந்த ஃப்ரைட் ஃபுட்ஸ், அதிகமான sugar foods and salty foods இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வீட்டில் ஹெல்த்தியா நீங்க வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்டீங்கனாலே அதுவே போதும். ஸோ எந்த வித ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நம்ம நாய்க்கடிக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஹோப் இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க and follow our page for more nutrition information videos.